வணக்கம். சந்தோஷ்னு ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கு. சந்தோஷ் பேரை கேட்டோன்னா சந்தோஷப்படணும் இல்லையா? ஆனா முடியலையே. எங்க ஜியால முடியலையே, பிஜேபினால முடியலையே, மோடிஜியால முடியல, அமித்ஷா ஜினால முடியல. ஏன் அப்படின்னா சந்தோஷ்னு படப்பேரை வச்சுட்டு சனாதனத்துக்கு எதிராக பேசியிருக்கு. ஜாதி வெறியை பத்தி பேசுறது, அதிகார ஆணவத்தை பத்தி பேசுறது, பெண் அடிமைத்தனத்தை பத்தி பேசுறது. எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? இந்த சோசியல் இஷ்யூஸ், ரேஷனல் திங்கிங் இதெல்லாம் வந்து தென் மாநில படங்கள், தென் மாநிலத்துல இருக்கவனா எடுத்துக்கோங்க. அது எப்படி வட மாநிலத்துல ஹிந்தி படத்தை அப்படியெல்லாம் எடுத்தா மக்களுக்கு ஏதானும் சிந்தனை வந்துருச்சுன்னா சிந்திக்க தூண்டிட்டு எல்லாம் என்ன பண்றது? நாங்க எப்படி படம் எடுத்துட்டு இருக்கோம்? கேரளா ஸ்டோரிஸ், காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்னு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பண்பாடுக்கு முக்கியமானவர்கள், லவ் பண்ணாம எப்படி பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கணும், எப்படி மதத்தை காப்பாத்தணும், பண்பாடை காப்பாத்தணும், கலாச்சாரத்தை காப்பாத்தணும்னு படம் எடுத்துட்டு இருக்கோம். அது பொய்யான டேட்டாவா இருந்தால் கூட பட் அப்படித்தானே படம் எடுத்துட்டு இருக்கோம். சந்தோஷ்னு பேரை வச்சிருந்தா சந்தோஷமா ரிலீஸ் பண்ற மாதிரி இருக்கணுமே. இப்படி சனாதனத்துக்கு எதிராக பேசினா எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லுவோம். அந்த படம் எதை பத்தி பேசுறது? ஜாதி வெறியை பத்தி பேசுறது, அதிகாரத்தை பத்தி பேசுறது, பெண் அடிமைத்தனத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொன்ன இல்லையா? என்ன கொடுமை! இது எல்லாமே சனாதனத்துக்கு எதிரானது. ஜாதியை காப்பாத்தணும் அப்படிங்கறது சனாதனம். அதிகாரத்துல இருக்கிறவ, அதாவது உயர் ஜாதி அதிகாரத்துல இருக்கிறவா தான் இங்க எல்லாத்தையுமே டிசைட் பண்ணணும். இந்த நாட்டினுடைய சொத்துக்களே அவ கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களே அவளுக்கு ஏத்த மாதிரி வளைச்சு உருவாக்கணும். அப்புறம் பெண் அடிமைத்தனம், பெண்கள்லாம் சுதந்திரமா சிந்தனையோட சுய சிந்தனையோட இருந்துட்டா பண்பாடு, கலாச்சாரம், மதம், ஜாதி எல்லாம் யாரு காப்பாத்துறது? அந்த படம் என்னத்த பேசுறது? இந்தியால அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டா. ஏன்னா நிறைய கட் பண்ண சொன்னா அந்த படத்தை எடுத்த சந்தியா சூரி அப்படிங்கிற பெண் இருக்கா இல்லையா, அவ வந்து என்னங்க இந்த இதெல்லாம் கட் பண்ண சொன்னா படத்தோட மெயினே இருக்காதே, எப்படி கட் பண்ண முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆஸ்காருக்கே அந்த படம் வந்து நாமினேட் ஆயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். நல்ல படமா இருந்தா என்ன பிரயோஜனம்? சனாதனத்துக்கு எதிராக இருந்தா எங்க ஜி மனசு தாங்குமோ? அதனாலதான் இந்தியால அந்த படம் ரிலீஸ் ஆகப்படாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருது. அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறான். அவர் வந்து போலீஸ்ல டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சிருக்கா. ஒய்ஃபுக்கு அந்த வேலை கிடைக்கிறது. ஒய்ஃப் வந்து போலீஸா போய் ஜாயின் பண்றா. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஊர்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகி கொல்லப்பட்டுடுறாங்க. பாதிக்கப்பட்டது பெண் தான், அதுவும் பட்டியல் சமூகத்து பெண், பஞ்சமர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்களேன் வர்ணாசிரமத்துல. அந்த பெண் எப்படி இறந்து போனாங்க, யார் ரேப் பண்ணாங்க அப்படின்னு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கறது போலீஸினுடைய வேலை இல்லையா? அந்த வேலையை செய்வதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த சமூகத்துல, இந்த சமூக அடுக்குல ஜாதி அப்படிங்கறது எந்த அளவுக்கு கொடூரமாக ஒவ்வொருத்தருடைய மூளையிலையும் இருக்கு, ஜாதி ஆதிக்கம், ஜாதி வெறி அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. இந்த சமூகம் அதுக்கு எப்படி பழக்கப்பட்டு போயிருக்கு, அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீதியை மறுக்கக்கூடியதாக இருக்குது. பொண்ணை தானே ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு இலக்கார பார்வை இருக்கு இல்லையா, பெண் அடிமைத்தனம், அது எல்லாத்தையும் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீங்க பாத்திருக்கலாம், பிஜேபி ஆள்ற மாநிலத்துல எல்லாம் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டா அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்கா இல்லையா, அவங்களோட குடும்பத்தையே குற்றவாளி ஆக்குறது, லாரி ஏத்தி கொல்றது அப்படிங்கிற நிலைமையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஜாதியால ஒடுக்கப்பட்டவ இல்லையா? அதிகாரத்துல இருக்கிறவாள் சொல்றது தானே கேட்கணும். அதிகாரத்துல எங்க அதானி அம்பானி எல்லாம் இருக்கா? இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் மேக்சிமம் அவ கண்ட்ரோல்ல இருக்கும். யாராவது கேட்க முடியுமோ? கேட்க முடியாது. நீங்க என்னதான் கரடியா கத்தினால் கூட எங்க மோடிஜி இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவார். சம்டைம்ஸ் காதுல வாங்காமலே இருப்பார். அதுதான் ஸ்பெஷல், ராமராஜ்ய ஸ்பெஷல். அப்படி சாதி குறித்தும் அதிகாரம் குறித்து பேசுறது அப்படின்னா அது எப்படி ரிலீஸ் பண்ண முடியும் அந்த படத்தை? இந்த படத்துல ஒரு வசனம் வருது, அதை சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த சமூகத்தில், இந்து சமூகத்தில் மிக முக்கியமா சொல்லணும், இந்து அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்து மதத்துல தானே ஜாதி இருக்கு, மத்த மதத்துல ஜாதி இருக்குங்கன்னு சொல்லாதீங்க. இங்க இருந்து போன பண்ணாடைங்க தான் அந்த ஜாதியை தூக்கிட்டு போயிருக்கு, சரியா? ஆனா இந்த மதம் அப்படிங்கறதா இந்து அதாவது ஜாதிங்கிறது தான் இந்து மதமே, ஜாதி இல்லைன்னா இந்து மதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த படத்துல ஒரு வரக்கூடிய வசனம் என்ன அப்படின்னா, இந்த இந்து மதத்தில் இந்த சமூகத்தில் இரண்டு தீண்டாமைகள் இருக்குது, இந்த ஜாதியை தீண்டவே கூடாது அப்படின்னு ஒண்ணு, இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களை தீண்டவே முடியாது, அதாவது கிட்டவே போக முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப புரிஞ்சிருக்கும், ஜாதி அதிகாரம் இது ரெண்டுத்த பத்தியும் இந்த படம் பேசுது. அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? ஜாதியால் மேல் கட்டுமானத்தில் இருப்பவர்கள். எப்பவுமே இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாதியால் உயர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. உயர் ஜாதிகள் இருப்பாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் டெல்லியில இருக்கு, அதுல நீதிபதிகளாக மேக்சிமம் யார் இருக்கா? உயர் ஜாதியினர். அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல செக்ரட்டரிஸ் இருப்பா இல்லையா, பெரிய பொறுப்பு, அதிகார பொறுப்பு இல்லையா? நீதிபதி அதிகாரம், இந்த நாட்டினுடைய சட்டங்களை உருவாக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு இல்லையா? அந்த பிஎம்ஓ செக்ரட்டரி போஸ்ட்ல மேக்சிமம் யார் இருக்கா? உயர் ஜாதி வர்ணத்தினர். இப்போ ஜாதியும் அதிகாரமும் பின்னி பிணைந்தே இருக்கும். இந்த கும்பல் பெண்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக வன்முறையை செய்தால் அதற்கான நீதி இந்த சமூகத்தில் கிடைக்காது அப்படிங்கறத இந்த படம் பேசுது. அதனாலதான் மோடிஜிக்கு ஒரே பயம், இந்த மாதிரி படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணா சனாதனத்துக்கு ஆபத்து வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு. மோடிஜிக்கு இதை பத்தி படத்தை பார்த்து பட்டுமா பயம், எழுத்தாளர்களை பார்த்து பயம், பேச்சாளர்களை பார்த்து பயம், காமெடியன்ஸை பார்த்து பயம், நடிகர் பிரகாஷ் ராஜை பார்த்து பயம், எல்லாத்துக்கும் பயம் பயம் எங்க மோடிஜிக்கு. எழுத்தாளர்களை பார்த்தீங்கன்னா 4 வயசானவா, கல்புர்கி, கௌரி லங்கேஷ், ராஜேந்திர தபோல்கர், கோவிந்த் பன்சாரி, இவாலாம் வயசானவா. ஆனா இவ எழுதுறதெல்லாம் பார்த்து எங்க இந்து சமூகத்துக்கு அறிவு வந்துருமோ, சிந்தனை வந்துருமோங்கிற பயத்துல பிஜேபியோட கிளைக்கழகம், RSS கிளைக்கழகம்லாம் இருக்கு இல்லையா, அந்த இந்துத்துவ அமைப்புகள் இந்த 4 பேரை சுட்டு கொண்டுடுத்து. எழுத்தாளர்களா இருந்தா தூக்கி ஜெயில போட்டுடும், அவளுக்கு பெயில் கூட கிடைக்காது. சோசியல் ஆக்டிவிஸ்டா இருந்தா அவ வயசானவா கை நடுங்குற அளவுக்கு முதுமை இருந்தால் கூட, இளைஞரா இருந்தாலும் சரி முதியவரா இருந்தாலும் சரி, தூக்கி ஜெயில போட்டுரும். காமெடியன் ஸ்டாண்ட் அப் ஷோ இருக்கு இல்லையா, அதுல யாராலும் காமெடியா அரசியலை விமர்சிச்சுட்டாலோ பாசிசத்தை விமர்சிச்சுட்டாலோ எங்க முடிச்சு ரொம்ப பயந்து நடுங்கி அவளை தூக்கி ஜெயில போட்டுருவா. இல்லைன்னா அவ திரும்ப பேச முடியாதபடிக்கு பயமுடுத்துவா.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறச்ச படத்தெல்லாம் இப்படி ரிலீஸ் பண்ணினா என்ன அர்த்தம்? ஏன் எங்க பிஜேபி ஆட்சிக்கு மோடிஜிக்கு இப்படி பயம்னு கேக்குறல? பாசிஸ்ட் எல்லாம் பயந்தாங்குலிங்க. உண்மையை கண்டா பயம், பத்திரிகையாளர்களை கண்டா பயம், சமத்துவத்தை கண்டா பயம், சமூக நீதியை கண்டா பயம், தமிழ் மொழியை கண்டாலும் பயம். ஏன்னா தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய தொன்மையை வரலாற்றை பேசுது இல்லையா, அதனால பயம். அதான் சொல்ற, உண்மையை கண்டால் பயம். பாசிஸ்டுங்களாலே கோழைகள். அவங்களுக்கு யாரோட சந்தோஷமா சிரிச்சாலே பயம் வந்துடும். காமெடியன்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப பயம். ஏன்னா அவங்க உண்மையை அப்படியே போற போக்குல ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லையா, அதனால பாசிஸ்டுகளுக்கு இதெல்லாம் பார்த்தா பயம். இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்தியா தடை பண்ணியிருக்கு. இது ஒரு சர்வாதிகாரம் இல்லையா? ஒரு படத்தையோ ஒரு காமெடி சொன்னாலோ ஒரு எழுத்தாளர்களையோ பேச்சாளர்களையோ சோசியல் ஆக்டிவிஸ்டையோ செயல்பட விட முடியாம தடுக்கிறது, தூக்கி ஜெயில போடுறது, கொல்றது. பத்திரிகையாளர்களை நார்த் இந்தியால ஒருத்தர் வந்து சாக்கடையில விழுந்து செத்து போயிருக்கு. அப்புறம் பார்த்தா அவர் வந்து ஒரு ஊழலை கொண்டு வந்துட்டார், பிஜேபி காரனுடைய ஊழலை, அதனால அடிச்சு கொன்னுட்டார். இப்படியெல்லாம் பாசிஸ்ட் செயல்படும் பொழுது இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய விஜய் பார்த்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் சமூக பிரச்சனை எதுவா இருந்தாலும் 25 நாள் கழிச்சு வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன 25 நாள் ஏதாவது வேண்டுதலான்னு கேக்குறல? இல்ல இல்ல, ஷூட்டிங் போயிட்டு இருக்கான், ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசலாம், அது வரைக்கும் அந்த மக்கள் பிரச்சனையை அப்படியே பெண்டிங்ல வைங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. பாசிஸ்ட பத்தி எல்லாம் பேசாம இப்ப இங்க தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசு இருக்கு இல்லையா, திமுக கட்சி இருக்கு இல்லையா, இது பிஜேபியினுடைய பாசிசத்தை எதிர்க்கும் பொழுது விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருந்தது, கன்றையாவியா இருந்ததுன்னு சொல்ல வரேன். அது என்ன பாசிசம் பாயாசம்னு நீங்க மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பாசிசம் அப்படிங்கறத ஒரு எளிமைப்படுத்திடணும், அது ஒரு ஆபத்தே இல்லைங்கிற ஒரு சிந்தனையை வந்து விதைக்கிற ஒரு கொடூரமான செயலை விஜய் செஞ்சிருக்காரு. இப்போ விஜயும் சினிமா துறை, இப்ப இந்த சந்தோஷ் அப்படிங்கிற படமும் வந்து சினிமா துறை சார்ந்ததுல இது ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பிஜேபி அரசு தடுக்கும் பொழுது இவர் என்ன பண்ணணும்? இந்த சர்வாதிகாரத்திற்கு இந்த பாசிச செயலுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் இல்லையா? கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டேன். பாஜகவை கண்டா விஜய்க்கும் பயம், பிஜேபிக்கு சமத்துவத்தை கண்டா பயம், பிஜேபியை பார்த்தா விஜய்க்கு பயம், இவ எல்லாரையும் பார்த்தா அதிமுகவுக்கு பயம். சோ நம்ம விஜய்க்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, பாயாசம்னு திமுகவினுடைய மாநில உரிமை சார்ந்த குரல்களை மலினப்படுத்தணும், மட்டுப்படுத்தணுங்கிற ஒரு கேவலமான செயலை, அதாவது பாயாசத்திலேயே வாயை வச்சுக்கிட்டுறதை நிறுத்திட்டு அந்த வாயை வச்சு பாசிசத்தை கொஞ்சம் எதிர்ங்க, எதிர்த்து பேசுங்க அப்படின்னு சொல்றோம். இதுல கொடுமை என்ன தெரியுமா? இந்த பாசிஸ்ட் கும்பல், பயந்தாங்குழி கும்பல், பிஜேபி கும்பல் இருக்கு இல்லையா, இவங்களை பார்த்தா அதிமுகவுக்கு பயமான பயம். மோடி எங்கள் டாடி, அமித்ஷா தான் இரும்பு மனிதர், மோடிஜி தான் இருக்கிறதுலே நல்ல தலைவர்னு பாத பூஜை பண்ணிட்டு இருக்கு. இந்த இப்ப இபிஎஸ் கூட டெல்லியில போய் அமித்ஷாஜியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுக காரால என்ன சொல்றேன்னா, இந்தியாவின் இரும்பு மனிதர் அமித்ஷாஜி அப்படின்னு சொல்றான். இதுங்களோட பயத்தை பார்த்தேல, ஐயோ ஐயோ, இப்படி பாசிசத்தோட சர்வாதிகாரத்தோட நடந்துக்க கூடிய இந்த பிஜேபி கும்பலை இரும்பு கரும்பு அப்படின்னு அதிமுக வர்ணிக்கிறே. அப்ப அது எவ்வளவு ஒரு கொடிய சிந்தனையோட இருக்கிறதா இருக்கும். நம்ம பார்த்திருக்கலாம், அதிமுக ஆட்சியில தூத்துக்குடியில வந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடின மக்களை பார்த்து பயந்த கோழை எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடின்னு சொல்லக்கூடாது, கூவத்தூர் பழனிசாமின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணாரு? அதிகாரத்திற்காக, அதாவது இந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இருக்காங்க இல்லையா, அந்த ஓனருக்காக தன்னுடைய மாநில மக்களை சுட்டு கொன்னாரு காவல்துறையை ஏவி. அப்புறம் என்ன சொன்னாரு? எனக்கே அது தெரியாது, டிவி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப மக்களினுடைய நீதிக்கான போராட்டத்தை கண்டு அஞ்சுகின்ற கும்பல் தான் அதிமுக. சோ பிஜேபிக்கு வந்து சமத்துவத்தை கண்டா பயம், அந்த பிஜேபியை பார்த்து அதிமுகக்கு பயம், இவங்க எல்லாரையும் பார்த்து விஜய்க்கு பயம். இதுலதான் இவங்க அரசியல்ல வந்து கிழிச்சு நொட்ட போறாங்களாம். என்னத்தை பண்ணுவாங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை அப்படிங்கிறது தேர்தலில் நின்று போட்டி போட்டி அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் அவங்களுடைய வேலை என்னையா இருக்கும்? மக்களுக்கான அடிப்படை தேவைகளை ப்ரொவைட் பண்ணணும். அப்படி அந்த அடிப்படை தேவைகளை ப்ரொவைட் பண்ணும்பொழுது அது எதிரெல்லாம் தடையா இருக்கோ அதை எல்லாத்தையும் நீக்கணும். இது மட்டுமா? இது மட்டுமா? இதை கொடுப்பதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை நிரந்தரமாக நீக்கணும். அதுதான் பாசிசம், சனாதனம். இதை நீக்கணும் அப்படின்னா அரசியல் கட்சி தொடங்கிறவர்களுக்கு அந்த புரிதல் இருக்கணும், அதை ஒட்டி செயல்படக்கூடிய துணிவு இருக்கணும், அதற்காக தங்களுடைய தொண்டர்களை தயார்படுத்தக்கூடிய அறிவு இருக்கணும். ஆக மொத்தம் இந்த கும்பல் எல்லாத்துக்குமே பயம். மாநில உரிமை பேசுறதுக்கு பயம், மாநில சுயாட்சி பேசுறதுக்கு பயம், சமத்துவம் பேசுறதுக்கு பயம், சமூக நீதி பேசுறதுக்கு பயம், நிதி உரிமை பேசுறதுக்கு பயம், மக்களவை உறுப்பினர்கள் தொகுதி மறுவரைவுல நியாயம் கேட்பதற்கு பயம், தமிழ்நாட்டுக்கான நிதி கேட்பதுல பயம், ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு படம் ரிலீஸ் பண்றதுல பயம், எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் பெண்களை கண்டால் பயம். ஏன்னா பெண்கள் ஈஸியா வந்து நீங்க அரசியல் புரிதலை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த நேர்மையோட எது சரியோ அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டுருவாங்க. அதனால பெண்களை பார்த்தா பயம். அதனாலதான் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகும் பொழுது அந்த பெண்களையே வந்து கொச்சைப்படுத்தும் இந்த சமூகம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அவன் ஏன் இருட்டுல போனா, அவன் ஏன் தனியா போனா, அவன் ஏன் ஒரு பையனோட போனா, இந்த பாசிச செயல்பாடுகளை எல்லாம் கேட்காமல் ஓடி ஒளிந்து கொள்கின்ற இந்த பாஜக, அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக, இன்னும் என்ன கட்சி எல்லாமே போட்டுக்கோங்க, நாத்தாக்காவை மட்டும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா அது பாலியல் பொறுக்கி கட்சி, அதை கட்சி லிஸ்ட்ல சேர்க்க விரும்பல, அவ்வளவுதான். மத்தபடி அதுக்கும் பயம். இப்படி மொழியை கண்டால் பயம், பத்திரிகையாளர்களை கண்டால் பயம்னு பயமயமா சுத்திக்கிட்டு இருக்க இந்த கும்பல் தான் மக்களுடைய தேவைகளை வந்து நிறைவு செய்ய போறாங்க. என்ன இதெல்லாம் நம்புறதுக்கு நான் எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?